எப்போ பார்த்தாலும் நான் தேவரு தேவரு. அதில் பார்த்தீங்கன்னா 4-5 பேர் அப்படி சேர்ந்துக்குவாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சு கேட்டு கல்யாணம் பண்ணாது. தயவு செஞ்சு உங்கள் ஃப்யூச்சரில் கல்யாணம் நடக்க போகிறத பற்றிலாம் கற்பனை பண்ணாதீங்க. அவனுக்கு நல்ல அறிவு இருக்கணும், நல்ல குணம் இருக்கணும்னு மட்டும் யோசிங்க. நல்ல சாப்பாடு கொடுங்க, அவ்வளோதான். இந்தியாவில் இருக்கிற கிறுக்குகள் தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் செய்யப்படக்கூடாது, நாமளும் அப்படி செய்யக்கூடாது. ஆனால் நாம் என்னத்தை சொல்கிறது, என்னத்தை சொல்கிறது? அதாவது இந்த உதாரணத்தை சொல்லிடுறேன், என் மனசு ஆறல. என் பிள்ளைங்க வந்து கோல்டன் ரெட்ரீவர் கேட்குது. கோல்டன் ரெட்ரீவர் நாய் தெரியுமா? வீட்டிலலாம் முடிய கொட்டும். ஆனால் அதுதான் பாசமாக இருக்கும், அது யாரையுமே கடிக்காது. ஒருத்தவங்கள்ட்ட பேசினப்போ அவங்க யோசனை என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச, அதாவது முடியே கொட்டாத ஒரு நாய்க்குட்டியை வாங்கி கொடுத்துருங்க. நல்லா கவனிங்க, அந்த நாய்க்குட்டியை வாங்கி கொடுத்துருங்க. அந்த நாய்க்குட்டியை வாங்கிட்டு வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்குமா. That is called arranged marriage. நான் நினச்சிக்கிட்டேன், இவர் பேச்சை கண்டிப்பாக அந்த பசங்க கேட்க மாட்டாங்க, ஓடி போயிடுவானுங்க. ஏன்னா எப்பா நீ உனக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கோ, உன் இஷ்டம் உன் சந்தோஷம் அப்படின்னு சொல்லணுமா? இல்லை நான் ஒரு பொண்ணை இப்போ டக்குன்னு பார்த்து இப்படி ட்ராப் மாதிரி மாட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணுவேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? எனக்கு அந்த பதிலை கேட்டோன்னு கஷ்டமாக போச்சு. என் பிள்ளைங்களுக்கு அந்த நாய் தான் பிடிச்சிருக்கு, நான் அந்த நாய் தான் வாங்குவேன். நானே க்ளீன் பண்ணிக்கிறேன் எவ்வளோ வேணாலும். ஏன்னா பிடிச்சதை வாங்குறது தானே சந்தோஷம். பிடிச்சதை வாங்குறது தானே சந்தோஷம். இதனால அதாவது ஒரு பொருள் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒன்று, இன்னொன்று இதனால இந்த பிரச்சனையெல்லாம் வராது. இப்போ நான் வந்து என் ஜாதியிலே கல்யாணம் பண்ணால் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. இந்த பையனை கல்யாணம் பண்ணால் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த ரெண்டையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். இதே நாய்க்குட்டி உதாரணம் தான். இந்த பையனை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும், வேறு ஊர், வேறு மதம், வேறு ஜாதி. ஓகே, இது வந்து என் ஜாதி என் மதம், இந்த ஜாதி பிரச்சனை மத பிரச்சனை வராது. அது இதுதான் வந்து ஒரு கல்யாணத்தோட அடிப்படையாக. அன்பு தானே அடிப்படையாக இருக்கணும். அன்பின் வழியது உயிர்நிலை. அன்பு இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணுறது? அப்போ வந்து ஒரு அடல்ட் வந்து ஒரு அடல்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு இத்தனை ஆயிரம் பேர்கிட்ட நம்ம யோசனை கேட்கணும். ஆனால் நீங்கள் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கேட்க மாட்டீங்க, உனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. பெரிய பிடிக்க எனக்கு ஆத்திரம் ஆத்திரம் வந்துடும். அப்போ அந்த பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி தானே வைக்க போகிறேன். இன்னொரு கல்யாணம் தான்டா அது பேர். அந்த பொண்ணு அவனை தான் கணவனாக நினச்சிருக்கும். அந்த பொண்ணு எதுவும் நினச்சிருக்காது. உங்களுக்கு வெக்கமே இல்லை, உங்களுக்கு காதலை பற்றியுமே ஒன்றும் தெரியல. நீ அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்ப, குழந்தை பெற்றுக்கும். ஆனால் உங்களை மனசுக்குள்ளே எப்படி நினைக்கும் தெரியுமா? உங்களெல்லாம் பார்த்தா டெரரிஸ்ட் மாதிரி தான் நினைக்கும். நீ ரேசிஸ்டா, நீங்களும் ரேசிஸ்ட். ஆனால் அவன் அந்த மனுஷன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையை பெற்று வளர்த்துருப்பாங்க. உன் கண்ணுக்கு அவன் அசிங்கமாக தெரியலாம், அந்த பொண்ணு கண்ணுக்கு.